மகா சிவராத்திரி பெருவிழா அழைப்பிதழ். சோழவரம் நால்வர் மடத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு சிவகாம சுந்தரி உடன்மர் அருள்மிகு மகா சத்யநாதீஸ்வரர் ஆலயத்தின் 15ஆம் ஆண்டு மகா சிவராத்திரி பெருவிழா நிகழும் மங்களகரமான சோபக்கிருது ஆண்டு மாசி திங்கள் 25ஆம் நாள்.
Siva திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. லோகமுத்தருடனாகிய அகத்தீஸ் பெருமான் திருவருள் துணை கொண்டு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருவுருவம் சிந்தித்தல் தானே. 63 திருவடி போற்றி, சமய சந்தானக்குருடைய திருவடி போற்றி. Siva திருச்சிற்றம்பலம். அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் மகா சத்யநாதேஸ்வரர் திருவடி போற்றி போற்றி. எம்பெருமானே, வருகின்ற 8/3/2024 வெள்ளிக்கிழமை மாசி திங்கள் 25ஆம் நாள் சிவன் எடுக்கும் திவ்ய அவதாரமாக கருதப்படும் மகா சிவராத்திரி பெருவிழா இங்கே சோழவரம் ஆன்மீக அறக்கட்டளை நாலூர் மடத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் மகா சத்யநாத திருக்கோவில் வெகு விமர்சையாக நடைபெற உள்ளது. இங்கே பல லட்சம் மக்கள் வந்து ஐயனை தரிசனம் செய்து கொண்டு அவருடைய வினைகளெல்லாம் அகற்றார்கள். இங்கு எந்நேரமும் 24 மணி நேரமும் இரவு பகல் பாராமல் மிக சிறப்பாக வரும் அடியார்களுக்கு பசியாற்றும் விதத்தில் இங்கு அன்னதான நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றது. இது 5000 ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு சிவாலயம், துவாபர காலத்தினுடைய சிவாலயம். ஒவ்வொரு ஆண்டும் புரட்டாசி திங்கள் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை சூரிய பகவான் இங்கு மகா சத்யநாதருடைய திருமேனியை வணங்கி அவருடைய ஆசி பெற்று செல்கின்றார். இப்பேற்பட்ட ஒரு அதிசயம் நிறைந்த ஒரு திருக்கோவில். இந்த திருக்கோவில் எவ்வளவு சிறப்பு, எப்பேற்பட்ட கர்மவினையும் அகற்றக்கூடிய ஒரு சுவாமி என்பதுக்கு நீங்கள் பல விதமான இதுகளை வந்து இங்கு வந்து தரிசித்தால் பெற முடியும். இதனுடைய இந்த கோவிலுடைய சிறப்பும் எப்படி உருவானது மற்றும் இங்களுடைய சாமியினுடைய சக்தி என்ன, எப்படி துவாபர காலத்தில் வந்து சுவாமி வந்து இவ்வளவு நாள் இருந்து இங்கே இந்த புதுப்பொலிவுடன் ஏற்பட்டார், இங்க மக்களுடைய குறை எப்படி தீர்க்கப்படுகிறது என்பதனை பற்றி இங்க நால்வர் பெருமக்களே பிரதானமாக கருதப்படுகிறது. இங்க நால்வருடைய திருவருளால் தான் இங்கே சுவாமி எல்லாம் இங்க நிறுவப்பட்டு இந்த கோவிலெல்லாம் நால்வர் பேரிலே, நால்வர் மடம் என்ற பெயரிலே இங்கு சிறப்புடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. 100 பிள்ளைங்களுக்கு தேவார திருவாச வகுப்புகள் இங்கே நடைபெறுத்த ஒரு குருகுலம் அமைக்க வெகு விரைவிலே ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது. இப்போது சிறிய அளவிலே மடம் கட்டிப்பிடிக்கப்பட்டு அடியார்கள் வந்தால் தங்கும் வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வெகு விரைவிலே வந்து குருகுலம் அமைத்து 100 பிள்ளைங்களுக்கு தேவாரம் திருவாசகம் கொடுக்கும் என்பதை முழு நோக்கமாக கருதப்பட்டு கொண்டிருக்கிறது. மீண்டும் வரும் இன்னும் ஒரு சிறு மாதங்களுக்குள்ளேயாக இங்கே இந்த கற்கோவில் திருப்பணி துவங்க உள்ளது. அதற்கு முழு ஆதரவும் பக்த கோடிகள் தருமாறு எல்லாம் வல்ல பரமனுடைய அகத்தீஸ்வர பெருமான் திருவாளர் கேட்டுக்கொள்ளப்படுது. Siva திருச்சிற்றம்பலம்.
நாள் 8/3/2024 வெள்ளிக்கிழமை. பூஜை விவரங்கள்: மாலை 6 மணி முதல் 9 மணி வரை முதல் கால சோமஸ்கந்தர் பூஜை. இரவு 9 மணி முதல் நள்ளிரவு 12 மணி வரை இரண்டாம் கால தென்முக கடவுள் பூஜை. நடு இரவு 12 மணி முதல் விடியற்காலை 3 மணி வரை மூன்றாம் கால லிங்கோத்பவர் பூஜை. விடியற்காலை 3 மணி முதல் அதிகாலை 6 மணி வரை நான்காம் கால சந்திரசேகரர் பூஜை. இடம் அருள்மிகு சிவகாம சுந்தரி உடன்வர் அருள்மிகு மகா சத்யநாதீஸ்வரர் ஆலயம், சோழவரம் கிராமம், வில்வராணி அஞ்சல், கலசப்பாக்கம் வட்டம், thiruvannamalai மாவட்டம். ஆலய தொடர்புக்கு 9360040175 அல்லது 04181246215. அனைவரும் வாரீர், நால்வர் மடத்தில் சிவனோடு சேர்ந்து சிவராத்திரியை கொண்டாடுவோம்.
இப்பொழுதே Saptha Sagara சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.